Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் பதினைந்தாவது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். நக்ஷத்திர கிரக தாராணாம் அதிபோ விஸ்வபாவனக தேஜசாம் அபி தேஜஸ்வி துவாதசாத்மன் நமோஸ்துதே என்பதாக பதினைந்தாவது ஸ்லோகம் அமைகிறது. முதலாவதாக வரும் நாமம் நக்ஷத்திர கிரகதாராணாம் அதிபக என்பதாகும். அஸ்வினி முதலான பிரதான நட்சத்திரங்கள், நவகிரகங்கள், சாதாரணமான அபிஜித் முதலான நட்சத்திரங்கள் இவற்றுக்கு எஜமானனாக சூரிய பகவான் திகழ்கிறான். எஸ் சந்திர தாரகம் அந்தரோ யமயதி என்ற அந்தர்யாமி பிராமண வாக்கியத்தை அனுசரித்து நவகிரகங்கள், முக்கியமான நட்சத்திரங்கள், கவுனமான நட்சத்திரங்கள் எல்லாவற்றுக்குள்ளும் அந்தர்யாமியான பகவான் என்று இந்த பதத்தினால் கூறப்படுகிறது. நட்சத்திரங்கள், கிரகங்கள் முதலானவற்றுக்கும் அதி என்ற பதத்தினால் அதி தேவதைகள் எவர்களோ அவர்களையும் காப்பாற்றுகின்ற பரமாத்மா நட்சத்திர கிரக தாராதிப என்று கூறப்படுகிறார். இதில் நட்சத்திர கிரகதாராணாம் அதீன் பாதீதி நட்சத்திர கிரகதாராணாம் அதிபக என்ற சமாசம் கூறப்படுகிறது. இரண்டாவதாக வரும் நாமம் விஸ்வபாவனக என்பதாகும். விஸ்வம் பாவயதீதி விஸ்வபாவனக என்றதனால் தன்னுடைய பிரகாசத்தினால் இந்த உலகத்தை அலங்கரிக்கச் செய்யும் சூரிய பகவான் என்பது முதற்பொருளாக அமைகிறது. விஸ்வம் பாவயதி ஸ்தாபயதீதி விஸ்வபாவனக என்ற சமாசத்தால் இந்த உலகத்தினுடைய படைப்புக்கு ஹேத்துவான பரமாத்மா என்பது இரண்டாவது பொருளாக அமைகிறது. விஸ்வம் பாவயதி ஆத்ம சத்தையா சத்தா ஸ்பூர்த்தி மந்தம் கரோதி என்ற சமாசத்தால் நிர்குண பிரம்மம் எல்லா உலகத்துக்கும் அதிஷ்டானமாகும் காரணத்தால் தன்னிடத்தில் ஆரோபிதமான பிரபஞ்சத்துக்கு தன்னுடைய சத்தையும் ஸ்பூர்த்தியையும் பிரியத்தையும் கொடுத்து இந்த பிரபஞ்சத்தையே சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் ஒளிபெறச் செய்கிற சுத்த பிரம்மமும் விஸ்வபாவனக என்ற பதத்தினால் சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக வரும் நாமம் தேஜசாமபி தேஜஸ்வி என்பதாகும். அக்னி முதலான தேஜஸுகளை காட்டிலும் மேலான தேஜஸோடு கூடிய சூரிய பகவான் என்பது முதற்பொருள். சூரியஸ்யாபி பவேத் சூரியக என்ற ஸ்ரீமத் ராமாயணத்தில் சுமித்ரா தேவியின் வாக்கியத்தை அனுசரித்து சூரிய குலத்தையும் பிரகாசம் செய்து வைக்கிற பிரகிருத்த ராமாவதாரம் செய்த ஸ்ரீமன் நாராயணன் என்பது இரண்டாவது பொருளாகிறது. ஏன சூரியக தபதி தேஜசேத்தக ந தத்ர சூர்யோ பாதி ந சந்திரதாரகம் ந தத் பாசயதே சூரியக அனுகிருதேஸ்தஸ்ய ச என்ற ஸ்ருதி ஸ்மிருதி நியாயங்களால் எல்லா உலகத்தையும் ஒளிபெறச் செய்யும் சூரியாதிகளுக்கு கூட தான் பாஸ்யனாக ஆகாமல் சூர்யாதி தேஜோ மண்டலங்களையும் ஒளி செய்து கொண்டு தன்னுள் தானே ஒளிர்ந்து வரும் ஸ்வயம் பிரகாச சித் ஏக ரசமான நிர்குண பரபிரமே தேஜசாம் அபி தேஜஸ்வி என்று கூறப்படுகிறது. நான்காவதாக வரும் நாமம் துவாதசாத்மன் என்பதாகும். துவாதச ஆத்மனக மூர்த்தயக யஸ்ய சக துவாதசாத்மா தஸ்ய சம்போதனம் ஹே துவாதசாத்மன் என்ற சமாசத்தினால் பனிரெண்டு மாதங்களுக்கும் பனிரெண்டு விதமான மூர்த்திகளோடு கூடின சூரிய பகவானே என்பது அதன் பொருள். அந்த பனிரெண்டு விதமான மூர்த்திகள் மாத கிரமமாக இவ்வாறு வருகிறார்கள். இந்திரக என்பவன் சித்திரை மாதத்திலும், தாத்தக என்பவர் வைகாசி மாதத்திலும், பகக என்பவர் ஆனி மாதத்திலும், பூஷா என்பவர் ஆடி மாதத்திலும், மித்ரக என்பவர் ஆவணி மாதத்திலும், வருணக என்பவர் புரட்டாசி மாதத்திலும், அரியமா என்பவர் ஐப்பசி மாதத்திலும், அர்ச்சிகி என்பவர் கார்த்திகை மாதத்திலும், விவஸ்வான் என்பவர் மார்கழி மாதத்திலும், துவஷ்டா என்பவர் தை மாதத்திலும், சவிதா என்பவர் மாசி மாதத்திலும், விஷ்ணு என்பவர் பங்குனி மாதத்திலும் வருகிறார்கள். இந்திராய நமக, தாத்ரே நமக, பகாய நமக, பூஷ்ணே நமக, மித்ராய நமக, வருணாய நமக, அர்யம்னே நமக, அர்ச்சிஷே நமக, விவஸ்வதே நமக, துவஷ்ட்ரே நமக, சவித்ரே நமக, விஷ்ணவே நமக.
இதற்கு இந்திரோ தாத்தா பகவ் பூஷா மித்ரோத வருணோர் அர்யமா அர்ச்சிர் விவஸ்வான் துவஷ்டாச்ச சவிதா விஷ்ணுரேவச்ச என்ற விஷ்ணு புராண வாக்கியமே பிரமாணமாக உள்ளது. பனிரெண்டு விதமான மண்டலங்களுள் பாசிக்கும் பரமசிவன் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். முதலாவதாக சூரிய மண்டலம், இரண்டாவதாக சந்திர மண்டலம், மூன்றாவது அக்னி மண்டலம், நான்காவது வித்யுத் என்னும் மின்னல் ஒளி மண்டலம், ஐந்தாவதாக நட்சத்திர மண்டலம், ஆறாவது சக்ஷுர் மண்டலம், ஏழாம் மண்டலம் ஹிருதய மண்டலம், எட்டு வேத மண்டலம், ஒன்பது தேவ மண்டலம், பத்து பிரம்மனிஷ்ட மண்டலம், பதினொன்று உதக மண்டலம், நிறைவாக வருவது ஆகாச மண்டலம். துவாதசாத்மனே ஆத்மஸ்வரூபம் உபலப்யதே யஸ்ய சக துவாதசாத்மா தஸ்ய சம்போதனம் துவாதசாத்மன் என்ற சமாசத்தினால் நமது உடலில் பனிரெண்டு இடங்களில் எந்த பரமாத்மாவின் சமாதி காலத்தில் சாட்சாத்காரம் ஏற்படுமோ அந்த பரமாத்மாவிற்கு துவாதசாத்மா என்று பெயர். அவ்விதமான பனிரெண்டு இடங்களில் உள்ள பிரம்மநாடி என்ற சுஷும்னா நாடிக்குள் மூலாதார சக்கரம், மணிப்பூரக சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், அநாகத சக்கரம், விசுத்தி சக்கரம், ஆக்ஞா சக்கரம், கைலாச சக்கரம், போதினி சக்கரம், சூரியகண்ட சக்கரம், அக்னிகண்ட சக்கரம், சந்திரகண்ட சக்கரம், பிரம்மரந்திர சக்கரம் என்று ஓடுகின்றன. மேற்சொன்ன பனிரெண்டு இடங்களிலும் பரமாத்மாவை யோகிகள் சமாதியில் சாட்சரித்துக் கொள்வதனால் அந்த பரமாத்மாதான் துவாதசாத்மன் என்று அழைக்கப்படுகிறார். தே பனிரெண்டு மாதங்களிலும் பனிரெண்டு உருவத்துடன் கூடிய உனக்கு, பனிரெண்டு மண்டலங்களிலும் ஒளிர்கின்ற உனக்கு, உடலில் பனிரெண்டு இடங்களிலும் சாட்சாத்காரம் பெறுகிற உனக்கு நமக நமஸ்காரம். வாயினாலும் மனதினாலும் சொல்லாலும் வணக்கம் என்று கூறுகிறார். அஸ்து என்பது இருக்கட்டும் என்ற பொருளில் வருகிறது. வணக்கம் எப்போதும் இருக்கட்டும், அதாவது எப்போதும் நான் உன்னை பக்தி செய்கிறேன். நமக என்றதனால் மே எனக்கு உன்னை காட்டிலும் அணுமாத்திரமான பேதம் கூட ந இல்லை என்றதனால் நீயே நான், நானே நீ என்று எப்போதும் நான் அனுசந்தானம் செய்து கொண்டே இருக்கிறேன் என்று இந்த ஸ்லோகத்தின் பொருள் நிறைவு பெறுகிறது. நாளைய நிகழ்வில் நாம் ஆதித்ய ஹிருதயத்தின் பதினாறாவது ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் பதினைந்தாவது ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை நாளையும் ஆதவனுடன் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.